Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் இருக்க Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் 23ஆம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிமுறைகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சிங்கப்பூரில் குரங்கு அம்மை நோய் தொற்றினால் 13 பேர் பாதிப்பு. தொற்று பரவலை தடுக்க சிங்கப்பூர் அரசு தீவிர நடவடிக்கை. 11 நாட்களாக நடைபெற்று வந்த மருத்துவர் போராட்டம் முடிவுக்கு வந்தது. வேலை நிறுத்தத்தை கைவிட்டு இன்று முதல் பணிக்கு திரும்பும் மருத்துவர்கள். ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஸுக்கு உண்மைத்தன்மை கண்டறியும் சோதனை. மருத்துவ மாணவி கொலை வழக்கில் 4 மருத்துவர்களுக்கும் உண்மை கண்டறியும் சோதனை நடத்த நீதிமன்றம் அனுமதி. போலந்து பயணத்தை நிறைவு செய்த பிரதமர் நரேந்திர மோடி ரயில் பயணம் மூலம் உக்ரைன் பயணம். நியூக் நகரில் உக்ரைன் அதிபர் ஜெலான்ஸ்கியுடன் பிரதமர் நரேந்திர மோடி இன்று முக்கிய பேச்சுவார்த்தை. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடியின் தன்னம்பிக்கை உடல் மொழி அடியோடு மாறிவிட்டது. டெல்லியில் காஷ்மீர் மக்களின் போர் வீரனாக செயல்படுவேன் என ராகுல் காந்தி பேச்சு. பாட்னா எய்ம்ஸ் தலைமை பாதுகாப்பு அதிகாரி கார் மீது மர்ம நபர்கள் துப்பாக்கிச் சூடு. தானாபூர் எம்எல்ஏ சகோதரர்களின் தூண்டுதலால் தாக்குதல் நடைபெற்றதாக பாதுகாப்பு அதிகாரி குற்றச்சாட்டு. இந்தியாவில் தினசரி நிகழும் பாலியல் வன்கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். குற்றவாளிகளுக்கு உடனடியாக தண்டனை வழங்க மத்திய அரசு சட்டம் இயற்ற வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடிக்கு மம்தா பானர்ஜி வலியுறுத்தல். தமிழகத்தைச் சேர்ந்த பிரபல உயிரி வேதியியல் விஞ்ஞானி கோவிந்தராஜன் பத்மநாபனுக்கு விஞ்ஞான ரத்ன புரஸ்கார் விருது. சந்திராயன் 3 திட்ட குழுவினர்களுக்கான விஞ்ஞான குழு புரஸ்கார் விருதை குடியரசுத் தலைவரிடம் பெற்றார் வீரமுத்துவேல். காட்பாடி காவல்துறையினர் கைது செய்யப்பட்ட குற்றவாளி காவல் நிலையத்திலிருந்து தப்பி ஓட்டம். கஞ்சா குற்றவாளி கைவிலங்குடன் தப்பிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியீடு. வேலூர் மாவட்டத்தில் போலி பெண் மருத்துவரின் சிகிச்சையால் இளம்பெண் உயிரிழந்ததாக புகார். போலி மருத்துவர் கைது செய்யப்பட்ட நிலையில் அடக்கம் செய்யப்பட்ட இளம்பெண்ணின் உடல் தோண்டி எடுக்கப்பட்டு இன்று பிரேத பரிசோதனை. உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவில் வெளுத்து வாங்கிய கனமழை. சாலைகளில் மழைநீர் குளம்போல் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் அவதி. திரிபுராவில் கனமழை வெள்ளத்தால் 22 பேர் உயிரிழப்பு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 30,000 பேர் முகாம்களில் தங்க வைப்பு. திமுகவில் கொடிபிடிக்க மட்டுமே பயன்படுத்துவதால் இளைஞர்கள் கட்சியில் சேர்வதில்லை. மயிலாடுதுறையில் நடைபெற்ற கட்சி கூட்டத்தில் திமுக நிர்வாகி பரபரப்பு குற்றச்சாட்டு. தமிழகத்தை தவிர பிற மாநிலங்களில் மத்திய அரசின் திட்டங்கள் முழுவீச்சில் வேகமாக நடைபெற்று வருகிறது. மதுரை எய்ம்ஸ் பணிகள் தாமதத்திற்கு திமுக அரசுதான் காரணம் என அண்ணாமலை குற்றச்சாட்டு. இந்த ஆண்டு 7.5% இடஒதுக்கீட்டில் 622 அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவ படிப்பில் சேர்ந்துள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். மருத்துவமனைகளில் யார் தவறு செய்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என மா. சுப்பிரமணியன் உறுதி. TamilNadu உட்பட 18 மாநிலங்களில் தலைமைச் செயலாளர்கள் வரும் 27ஆம் தேதி நேரில் ஆஜராக ஆணை. நீதித்துறை நியமனங்கள் தொடர்பான மனுக்களுக்கு பதிலளிக்காததால் உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு.
உத்தரப்பிரதேச அரசு ஊழியர்கள் வரும் 31ஆம் தேதிக்குள் சொத்து விவரங்களை சமர்ப்பிக்க கெடு. சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காத ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்கப்படாது என உத்தரப்பிரதேச அரசு எச்சரிக்கை. மாநகர போக்குவரத்து கழகத்துக்கு ரூ. 300 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு. பெரம்பூர், தண்டையார்பேட்டை உள்ளிட்ட 6 பணிமனைகள் மூலம் 500 மின்சார பேருந்துகள் இயக்க ரூ. 111 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தார். தமிழகத்திற்கான செப்டம்பர் மாதம் 36.7 TMC நீரை கர்நாடக அரசு திறந்துவிட வேண்டும். டெல்லியில் நடைபெற்ற காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டத்தில் TamilNadu வலியுறுத்தல். ஒவ்வொரு முறையும் காவிரி நீரை போராடித்தான் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். உச்சநீதிமன்ற உத்தரவையும் கர்நாடக அரசு மதிப்பதில்லை என அமைச்சர் துரைமுருகன் காட்டம். வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதா தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் உறுப்பினர்கள் சரமாரி கேள்வி. மசோதா குறித்து இஸ்லாம் அமைப்புகளுடன் ஆலோசனை நடத்தப்படும் எனவும் உறுதி. ஹிந்துஸ்தான் ஜிங்க்ஸ் நிறுவனத்திற்கு 10,73,000 அபராதம். செபி விதிமுறைகளை மீறியதற்காக அபராதம் விதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூல்கள் அனைத்தும் நூலுரிமை தொகையின்றி நாட்டுடைமை. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. ஐரோப்பிய நாடுகளில் தேவையை காட்டிலும் அதிகப்படியான மின்சார உற்பத்தி எதிரொலி. ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளில் மின்சார கொள்முதல் விலை முற்றிலும் வீழ்ச்சி. ராவல்பிண்டி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் பாகிஸ்தான் அணி 448 ரன்கள் குவித்து டிக்ளர். இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் வங்களாதேச அணி விக்கெட் இழப்பின்றி 27 ரன்கள் சேர்த்துள்ளது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபா 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபா 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் 240 குறைந்து ரூ. 53,440க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை பொறுத்தவரை ஒரு கிராம் 92க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.